Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சூப்பரான hair dye தான் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம். அது மட்டும் இல்லாமல் இது இந்த அளவுக்கு வந்து ரிசல்ட் தருமான்னு கேட்டால், இந்த அளவுக்கு கலர் மாறுமான்னு கேட்டாலே நம்ப முடியாமல் இருக்குங்க. பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. இதை நீங்கள் மாத கணக்கில் எங்களுக்கு முடி வந்து கலராக இருக்குனுக்கா, டெய்லி வந்து எங்களால் hair dye யூஸ் பண்ண முடியலை, வாரத்துக்கு ஒரு நாள் கூட பண்ண முடியலன்னு நினச்சிங்க அப்படின்னா இதை வந்து நீங்கள் என்ன பண்ணலான்னா, இந்த hair dye நீங்கள் ரெடி பண்ணி போட்டிங்க அப்படின்னா ஒரு மாதத்தில் அதிகமாக வெள்ளை முடி இருந்துச்சுன்னா ரெண்டு டைம் யூஸ் பண்ணுங்கள். இல்லை இப்போ தான் எங்களுக்கு வெள்ளை முடி ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னா நீங்கள் மந்த்லி ஒன் டைம் அது யூஸ் பண்ணாலே போதும், செம்மையாக ரிசல்ட்டுங்க. அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி ஒரு டிஃப்ரெண்ட்டான ஃப்ரெஷ்ஷான பொருளை வச்சு தான் நம்ம செஞ்சுருக்கோம். கையில் பாருங்கள் அப்படியே எப்படி பிடிக்குது அப்படின்ட்டு. இதில் வந்து ஆயில் கிடையாது, எதுவுமே கிடையாது. நார்மலாக நம்ம செஞ்சு வச்ச ஹேர் டையில் இந்த அளவுக்கு வந்து கையில் பிடிக்குது அப்படின்னா எவ்வளவு இதாக இருக்குது பாருங்கள். பாருங்கள், பார்த்தாலே நல்லா கரு கரு கருன்னு எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்ட்டு. உங்கள் முடி நல்லா மாத கணக்கில் இருக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த ஹேர் டையை நீங்கள் ஒரு டைம் வந்து பயன்படுத்தி பாருங்கள். அந்த அளவுக்கு வந்து ஒரு சூப்பரான ரிசல்ட் கொடுக்கக்கூடிய ஒரு hair dye தான் இது. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் கையில் பாருங்கள், இந்த ஷாம்பு பசை எப்படி பிடிக்கும் அந்த மாதிரி வந்து பிடிச்சிக்கும். எப்போவுமே நம்ம ஆயில் போட்டால் தான் இந்த கையில் வந்து பிடிக்கும். நம்ம ஆயில் போடாமே எப்படி பிடிக்குது பாருங்கள். ஒரு மாதத்துக்கு ஒரு தடவை நீங்கள் hair dye யூஸ் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டு இதே மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி அப்ளை பண்ணி பாருங்கள். ரொம்பவுமே நல்ல ரிசல்ட் கொடுக்கும். இப்போ வீடியோக்குள்ளே போயிட்டு இந்த ஹேர் டையை நம்ம எப்படி ரெடி பண்ணுறோம், என்னென்ன பொருளை வச்சு நம்ம ரெடி பண்ணியிருக்கோன்ட்டு வீடியோக்குள்ளே போய் பார்த்துட்டு வந்துடலாம். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். இன்றைக்கி வந்து பாருங்கள், நம்ம சூப்பராக ஒரு மருதாணியை வச்சு செமையான ஒரு hair dye தான் ரெடி பண்ண போகிறோம். மருதாணியோட இன்றைக்கி நம்ம ஒரு சில பொருட்களை கலந்து செய்ய போகிறோங்க. எந்த அளவுக்கு கருப்பாக இருக்குது, எப்படி கலர் மாறுது அப்படின்ட்டு நம்ம பார்க்கலாம். ஃப்ரெஷ்ஷான மருதாணியெல்லாம் நல்லா ஒரு ரெண்டு கைப்பிடி ஆகிற வரைக்கும் எடுத்துக்கோங்க. இதை வந்து நல்லா இலைகளை மட்டுமே இதில் வந்து நீங்கள் போட்டுக்கலாம். குச்சியெல்லாம் இல்லாமல் வெறும் இலைகளை மட்டும் போட்டுக்கோங்க. கண்டிப்பாக இது வந்து நம்ம ஃபில்ட்ரு பண்ண போக மாட்டோம். அதனால் என்ன பண்ணுங்கள், குச்சிகள் இல்லாமல் வெறும் இலைகளை மட்டுமே உருவி சேர்த்துக்கோங்க. இதை பொடி யூஸ் பண்ணலாமான்னு கேட்பீங்க. கண்டிப்பாக வந்து இதை கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக சேர்த்திங்க அப்படின்னா நல்ல ரிசல்ட் கொடுக்குது. அதனால் கண்டிப்பாக முடிஞ்ச அளவுக்கு ஃப்ரெஷ்ஷாக சேர்த்துக்கோங்க. பாருங்கள், நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு மருதாணி இலையில வந்து எடுத்துக்கலாம். நல்லா அலசிடுங்க. தண்ணியில் வந்து மண் இல்லாமல் போட்டு அலசி எடுத்துருங்க. நான் முன்னாடியே வந்து பார்த்திங்க அப்படின்னா நல்லா அலசி எடுத்துட்டேன். இப்போ இது கூட செம்பருத்தி இலை வந்து நம்ம சேர்க்க போகிறோம். ஒத்த செம்பருத்தி இருக்கு இல்லையா, அதோட இலைகள் வந்து எந்த அளவுக்கு நீங்கள் மருதாணி எடுக்கிறீங்களோ அதே அளவுக்கு இந்த செம்பருத்தி இலையிலும் எடுத்துக்கோங்க. இதையும் நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு அந்த இலைகளை மட்டும் இந்த மருதாணியோடு சேர்த்துக்கோங்க.
இது கூடவே செம்பருத்தி பூ ஒரு நாலு பூ அளவுக்கு இதில் சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த மூணையும் நம்ம மிக்ஸ் பண்ணி அரைக்கணும். கண்டிப்பாக வந்து தண்ணி ஊற்றக்கூடாது. இப்போ இதுக்கு வந்து ஒரு டிக்காசன் ரெடி பண்ணணும். ரெடி பண்ணிட்டு வந்துடலாம். நல்லா ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி இந்த மாதிரி நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், டிக்காசன் உங்களுக்கு தேவையான அளவு நீங்கள் எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு பத்து சங்குப்பூ வந்து சேர்த்துக்கோங்க. இதை வந்து நீங்கள் தண்ணியில் போட்டுருங்க. எலுமிச்சம்பழம் வந்து நம்ம பிழிஞ்சிட்டு அந்த தோல் காய வச்சுருப்போம் இல்லையா, அது வந்து ஒரு அரை லெம எலுமிச்சம்பழத்துக்கு இந்த தோல் எடுத்துக்கோங்க. இதையும் இதில் உள்ளே சேர்த்துருங்க. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு டீ தூள், எந்த பிராண்டாக இருந்தாலும் பரவாயில்ல, பொங்கி போகாமல் பார்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா கொதிக்க விட்டோம்னா நல்ல ஒரு கலராக ஒரு சூப்பரான ஒரு டிக்காசன் கிடைக்கும். நல்லா கலந்து விட்டுருங்க. இது கூட ஒரு மூணு நாலு பூ வந்து செம்பருத்தி, இதையே நல்லா வந்து உள்ளே போட்டுக்கலாம். போட்டு இதை நல்லா கொதிக்க வச்சிடலாம். மருதாணியை இந்த மாதிரி நீங்கள் கலந்து பயன்படுத்துகிறப்போ மாத கணக்கில் முடி கருமையாக இருக்கும். அதே மாதிரி எந்த ஒரு சைடு எஃபெக்ட் இல்லாமல் கலர் நல்லா நீடிக்குங்க. உடனே வந்து கலர் போயிடுது அப்படின்னு சொல்கிறீங்க இல்லையா, அவங்க வந்து இது எந்த வயதினர் கூட யூஸ் பண்ணலாம். நல்ல கலர் வந்து ஒரு மாதம் வரைக்கும் நல்லாவே நீடிக்கும். இந்த டிக்காசன் வந்து பார்த்திங்க அப்படின்னா செம்பருத்தியும் சங்குப்பூ எலுமிச்சம்பழம்லாம் போட்டதுனால கலர் நல்லா உங்களுக்கு டார்க்காக கிடைக்கும். இங்கே பாருங்கள், நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிக்க விட்டுறலாம். ஒரு டம்ளர் தண்ணி வச்சிங்க அப்படின்னா ஒரு அரை டம்ளர் தண்ணி வரணும். அந்த அளவுக்கு வந்து நீங்கள் கொதிக்க வைக்கணும். பொங்கி மட்டும் வராமல் பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. எலுமிச்சம்பழ தோலையில் இந்த மாதிரி வந்து நீங்கள் வேக வைக்கல மருதாணியில் நல்ல கலர் வந்து பிடிச்சிக்குங்க. எப்போவுமே சாறு விடா அந்த தோலை வந்து நீங்கள் இந்த மாதிரி டிக்காசில் வேக வச்சிங்க அப்படின்னா செம்மையாக நம்மளுக்கு ரிசல்ட் கொடுக்கும். ஒரு டைம் மட்டும் இந்த மருதாணியோடு இப்படி கலந்து நீங்கள் ரெடி பண்ணி பாருங்க. அதுக்கப்புறம் மருதாணி நீங்கள் இப்படி தான் வந்து ஹேர் டைக்கு யூஸ் பண்ணுவீங்க. அந்த அளவுக்கு இது நல்ல ரிசல்ட் கொடுக்கும். ஓகே, இப்போ வந்து நல்லா ரெடி ஆயிடுச்சுங்க. நல்லா கலர் இந்த மாதிரி டார்க்காக கிடைக்கணும் நம்மளுக்கு. இப்போ இதை வந்து நம்ம ஃபில்ட்ரு பண்ணிக்கலாம். அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். ஒரு பவுல் ஒன்று வச்சுக்கோங்க. இந்த மாதிரி ஒரு சல்லடை வச்சுட்டு அந்த டிக்காசனை அப்படியே நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம்.
அவ்வளோதாங்க, ரொம்ப சூப்பரான ஒரு டிக்காசன் வந்து ரெடி ஆச்சு. பாருங்கள் எப்படி கலர் இருக்குது அப்படின்ட்டு. நம்ம டீ தூள் சும்மா ஒரு அரை டீஸ்பூன் தான் போட்டோம். ஆனால் நம்ம போட்டுக்கிற பொருள் எல்லாமே இந்த அளவுக்கு திக்காக கொடுத்துருக்கு. செம்பருத்தி பூவும் அந்த சங்கு பூலாம் போட்டோம் இல்லையா, நல்லா டார்க்காக கொடுத்துருச்சு. இப்போ இதை நல்ல ஒரு அஞ்சு நிமிஷம் சூடு இல்லாமல் கொஞ்சம் நம்ம ஆற வச்சுக்கலாங்க. இந்த டிக்காசனை பயன்படுத்தி தான் நம்ம வந்து அரைக்கணும். அதுக்கப்புறம் ஹேர் டையும் நம்ம ரெடி பண்ணணும். இது அப்படியே வந்து கொஞ்சம் ஆற விட்டுறலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் ஆரம்பித்து இதை எப்படி யூஸ் பண்ணலான்னு பார்க்கலாம். இப்போது நம்ம எடுத்து வச்சுக்கிற இந்த மருதாணி, செம்பருத்தி பூ, அதுக்கப்புறம் செம்பருத்தி இலை மூணையும் இப்போ நம்ம இந்த டிக்காசன் ரெடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா, இதை வந்து அரைக்கிற அளவுக்கு நம்ம ஊற்றிக்கலாம். பாருங்கள் கலர் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. செம்மையாக திக்காக இருக்குது. கொஞ்சம் சூடு ஆறுனதுக்கப்புறம் ஊற்றுங்க, அப்போ தான் வந்து நமக்கு கரெக்டாக இருக்கும் நமக்கு. இப்போது நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். இனி பாருங்கள் ஒரு கால் டம்ளர் அளவுக்கு இருக்குது, இது இருக்கட்டும். இப்போ இதை வந்து நம்ம நைஸாக அரைக்கணும். இது ஃபில்டரெல்லாம் நம்ம பண்ண போகிறது கிடையாது. அதனால் அப்ளை பண்ணுற அளவுக்கு நல்லா ஃப்ரெஷ்ஷாக நைஸாக அரைச்சிருங்க. இப்போ பாருங்கள், இந்த மாதிரி வந்து அரைக்கணும். இந்த மாதிரி நைஸாக அரைச்சாதான் நம்ம அந்த அப்ளை பண்ணுறதுக்கும் ஈஸியாக இருக்கும். இப்போது ஒரு இரும்பு வாணலி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்சுக்கிறது இதில் வந்து ஊற்றிக்கோங்க. இப்போ இதில் மீதி இருக்குதுங்களா டிக்காசன் இருக்கு இல்லையா, அதை வந்து நம்ம இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து இதில் சேர்த்துருங்க. ஒரு முக்கால் டம்ளர் டிக்காசன் இருந்தால் நம்மளுக்கு ஓகே தான், கரெக்டாக இருக்கும் நம்ம எல்லாம் கலந்து ஊற்றுறதுக்கு. ஆனால் இதில் வந்து கண்டிப்பாக தண்ணி சேர்க்கக்கூடாது. நம்ம எடுத்து வச்சுருக்கிற டிக்காசன்லேயே எல்லா வேலையும் முடிச்சிடணும். அவ்வளோதான்.
இது அப்படியே இப்போது நம்ம அடுப்பில் வச்சு கொஞ்சம் கொதிக்க வச்சிடலாங்க. எதனால அப்படி சொல்கிறோம் அப்படின்னா, இது நீங்கள் அப்படியே கூட யூஸ் பண்ணலாம். நிறையா பேர்த்துக்கு வந்து தலைவலி பிரச்சனை மருதாணி போட்டால் சேர மாட்டேங்குதுக்கான்னு சொல்கிறீங்க. அவங்க மட்டும் இப்போ நான் சொல்கிறத ட்ரை பண்ணுங்கள். எங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது அப்படின்னா இது அப்படியே ஓவர் நைட் நீங்கள் மூடி வச்சிடலாம். இப்போ நான் இதை வந்து அடுப்பில் வைக்க போகிறேன். இப்போது அடுப்பை பற்ற வச்சாச்சு. இப்போ நம்ம அடுப்புலையும் வச்சாச்சு. இப்போ இது என்னென்னா ஓரளவு திக்காக வர வரைக்கும் இதை நல்லா கொதிக்க வைங்க. இப்போ இது கூட வந்து நம்ம அவரி இலை பவுட்ரு உங்களுக்கு ஒத்து வரும் அப்படின்னா இதில் நீங்கள் அவரி இலை பவுட்ரு சேர்த்துக்கலாம். சப்போஸ் எங்களுக்கு அவரி இலை வந்து செட் ஆகாதுக்கு அப்படின்னா நீங்கள் விட்டுறலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இதே உங்களுக்கு நல்லா கருமையாயிரும். நிறையா பேர்த்துக்கு ரொம்ப உடனே போட்ட ஒரு நொடியில் கருமையானு நினச்சிங்கன்னா அவரியில் எந்த பிரச்சனை இல்லைன்னா கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க. இது வந்து ட்ரையாகலாம் இருக்காது. எலுமிச்சம்பழ தோலெல்லாம் நம்ம சேர்த்துருக்கறனால முடி வந்து நல்லா சில்கியாக தான் இருக்கும். கையில் வந்து பாருங்கள், நம்ம கையில் வந்து அப்படி பிடிச்சிக்கும். நல்லா கரு கரு கருன்னு வரும் இந்த hair dye வந்து. கண்டிப்பாக இது வந்து மாத கணக்கில் உங்கள் முடியல நல்லாவே கருமையாக இருக்கும். ரெண்டு மாதம் ஆனாலும் வெள்ளை முடி உங்களுக்கு வந்து கருமையாகவே தான் இருக்கும். நல்ல ரிசல்ட் கொடுக்கும். இப்போ நல்லா கொதிக்க வச்சிடலாம். நான் வந்து அவரி இலையெல்லாம் சேர்க்கலைங்க. நீங்கள் சேர்க்குறதா ரெண்டு ஸ்பூன் வந்து அவரி இலை பவுட்ரு வந்து சேர்த்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லா வந்து கொதியாகி கரெக்டாக அந்த கலர் பார்த்தீங்கன்னா இப்போவே எந்த அளவுக்கு மாறிடுச்சுன்னு பாருங்கள். இந்த மாதிரி வந்து நல்லா கொதிக்க வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு தலைவலி பிரச்சனை வந்து வராது. பச்சையாக மருதாணி வந்து குளிர்ச்சி இல்லையா, அதனால தான் நான் இந்த ஐடியா. இப்போ இது வந்து இதை வந்து நார்மலாக எல்லாருமே இதை ரெடி பண்ணிக்கோங்க. இப்படி ரெடி பண்ணிட்டீங்கன்னா நம்ம ஹீட் பண்ணுறப்ப நம்மளுக்கு அந்த தலையில் அந்த வெயிட் வந்து இருக்காது. அதுக்காக தான். இப்போ ஓகே, இது ஓ கரெக்டான ஒரு பதத்துக்கு வந்து வந்துருச்சு நம்மளுக்கு. ரெண்டு நிமிஷம் விட்டிங்கன்னா இந்த மாதிரி ரெடி ஆயிரும். இப்போ இறக்கி வச்சிடலாம். இப்போவே உங்களுக்கு தெரியும் எந்த அளவுக்கு கரு கருன்னு இருக்குது அப்படின்ட்டு. இப்போ இது காலையில் பார்த்தீங்க அப்படின்னா அப்படியே கண்ணை கரையேல்னு வந்து மாறிடுங்க. இது பார்க்க உங்களுக்கு கொஞ்சமாக இருந்தாலும் இது அப்ளை பண்ணுறப்ப ஒரு துளி வச்சாலே உங்களுக்கு முடி வந்து அந்த அளவுக்கு வந்து கருமையாகும். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி வந்து ரெடி பண்ணி விட்டுட்டு நல்லா ஆற விடுங்க. ஒரு பத்து நிமிஷம் ஆற விட்டுருங்க. நல்லா குளிர்ச்சியாக கூலிங் ஆயிரும். அதுக்கப்புறம் இதை நீங்கள் தட்டு போட்டு நல்லா ஓவர் நைட் இந்த மாதிரி வச்சு மூடி வச்சுருங்க. டைட்டாக வச்சு மூடி வைங்க, காற்று போகாமல். ஆனால் ஆறுனதுக்கப்புறம் மூடி வைங்க. மூடி வச்சுட்டு நம்ம காலையில் இது எப்படி இருக்குது அப்படின்னு எடுத்து பார்க்கலாம். எந்த அளவுக்கு கருமையாக இருக்குது அப்படின்னு மட்டும் நீங்கள் பாருங்கள். இப்போவே இப்படி இருக்குது. காலையில் பார்க்குறப்ப இன்னும் நல்லா அடர் கரு கருப்பாக இருக்கும். சரி, இது இப்போ நான் ஒரு பத்து நிமிஷத்துக்கு அப்புறம் இதை நம்ம மூடி போட்டு வச்சுட்டு இது காலையில் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்துட்டு எப்படி அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம ஓவர் நைட் வந்து மூடி வச்சோம் இல்லையா, இப்போ எப்படி கலர் இருக்குது அப்படின்ட்டு நம்ம பார்த்துடலாம். ரொம்ப சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு, எந்த அளவு கலர் வந்து ஆயிருக்கு அப்படின்னு பாருங்கள். நல்ல ஒரு கரு கரு கருன்னு செம்மையாக வந்து ரெடி ஆயிடுச்சு. மருதாணியை நீங்கள் இந்த மாதிரி வந்து யூஸ் பண்ணுறப்போ நீங்கள் இந்த ஓவர் நைட் வச்சு எடுத்தால் இந்த மாதிரி கண்மை மாதிரி வந்துடும். இது காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெறும் டீத்தூள் வந்து யூஸ் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி வராது. இப்போ நம்ம போட்ட இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் மருதாணியில் கலந்து இந்த மாதிரி ரெடி பண்ணுறப்போ இந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு ஒரு சூப்பரான ரிசல்ட் கொடுத்துருக்கு. பாருங்கள் எப்படி மை மாதிரி பிடிச்சிருக்குன்ட்டு.
அது ஃப்ரெஷ்ஷான மருதாணியை வந்து நம்ம செம்பருத்தியோடு சேர்க்குறப்ப நல்ல ஒரு ஷாம்பு பதத்துக்கு கிடைக்கும். பாருங்கள் கையில் எப்படி பிடிச்சிருக்கு அப்படின்ட்டு. இது வந்து நல்லாமே வலுவழுப்பு தன்மை இருக்கிறதுனால முடியில் நல்லா பிடிச்சிக்கும். இதை நீங்கள் நைட்டே வந்து ரெடி பண்ணி வச்சுட்டு நீங்கள் காலையில் எழுந்திரிச்சு ஒரு ரெண்டு மணி நேரம் நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். காலையில் அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் போய் குளிச்சு பாருங்கள். முடி நீங்கள் சொல்ல முடியாத அளவுக்கு நல்லா கரு கருன்னு மாறி இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். எப்படி இருந்துச்சு அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி ஒரு தடவை இந்த மருதாணி இலையை வச்சு நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்புறம் நீங்களே வந்து சொல்லுவீங்க, வேறு எந்த ஹேர் டையுமே யூஸ் பண்ண மாட்டீங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். தலையில் எப்போவுமே ஆயில் இருக்கக்கூடாதுங்க. நான் வந்து எப்படி அப்ளை பண்ணணும்னு சொல்லி காமிக்க சொல்கிறீங்க. இந்த கையில் இருக்கிறத பாருங்கள், நான் அப்படியே தலையில் அப்ளை பண்ணுறேன். லைட்டாக என்னோடய முடியில் வந்து ஆயில் இருக்குது, இருந்தாலும் வந்து நான் உங்களுக்கு அப்ளை பண்ணி காமிக்கிறேன். வெள்ளை முடி இருந்துச்சு அப்படின்னா இது பிடிக்குமா அப்படின்னு கேட்பீங்க. ஏன்னா அந்த டவுட் நிறையா பேர் கேட்டுட்டு தான் இருக்கீங்க. இப்படி எடுத்துகிட்டு வெள்ளை முடி எங்கெல்லாம் இருக்கோ அந்த மாதிரி அப்ளை பண்ணிக்கோங்க. அவ்வளோதான். அப்படியே பிடிச்சிக்கும், ஒழுகாது, நல்லா பிடிச்சிக்கும். அரைக்கிறது மட்டும் இந்த hair dye வந்து நைஸாக அரைச்சிருங்க. அப்போ தான் தலையில் நம்ம அப்ளை பண்ணுறப்ப டிஸ்டர்ப் இல்லாமல் இருக்கும். பாருங்கள், நான் மேலே தான் அப்ளை பண்ணி காமிக்கிறேன். எப்படி பிடிச்சிச்சு பார்த்தீங்களா? இதை நல்லா ஒரு மணி நேரம் ஊற விட்டுருங்க. ஊற விட்டுட்டு அதுக்கப்புறம் நார்மல் தண்ணியில் கண்டிப்பாக தலையில் போடுறப்ப ஆயில்லாம் போடுங்க. இங்கே பாருங்கள், எல்லாமே எடுத்தாலுமே அந்த கையில் அந்த கருப்பு பிடிச்சிக்கிச்சு. இது என்ன காரணம் அப்படின்னா அந்த டீத்தூளோட கரையும் அந்த சங்குப்பூ செம்பருத்தி பூவோட பசையும் தான் இந்த அளவுக்கு வந்து பிடிச்சிருக்கு. மருதாணி ரெட்டு, மருதாணி ரெட்டு சேர்றப்போ நல்லா கருப்பாயிடுச்சு. கண்டிப்பாக இது வந்து பார்த்திங்கன்னா ஆயில் போட்ட hair dye மாதிரி தான் இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்னு மறக்காமல் சொல்லுங்கள். நான் உங்களுக்கு ஒட்டுமான்னு கேட்பீங்க, அப்ளை பண்ணி காமிங்கக்கா அப்படிங்கிறீங்க. அதனால தான் உங்களுக்கு நான் எடுத்து அப்ளை பண்ணுறேன். என்ன இதுலேயே பாருங்கள் எப்படி பிடிச்சிக்கிச்சுன்ட்டு. நீங்கள் வெறும் தலையில் அப்ளை பண்ணுறப்ப நல்லாவே பிடிச்சிக்கும். கண்டிப்பாக யூஸ் பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லுங்கள். பாய்.